கீழே வைங்க நடப்பாரியா நடப்பாரியா முதல்வர் எடப்பாடியாங்க எடப்பாடியா எடப்பாடியா முதல்வர் எடப்பாடியா தமிழர் பொதுச்செலர் எடப்பாடியாது எடப்பாடியா நீர் மராமத்து நாயகன் எடப்பாடியா நீர் மராமத்து நாயகன் எடப்பாடியா ஹாப்பி பார்த்தேன் செல்லுங்க தலையரா நம்ம வரலாம் வா வா முதல்ல மெடப்பாடியா பாருங்க முதல்ல மெடப்பாடியா பாருங்க பாருங்க முதல்ல மெடப்பாடியா பாருங்க பாருங்க கலத்து சிங்கம் மெடப்பாடியா பாருங்க கலத்து சிங்கம் மெடப்பாடியா பாருங்க வாங்க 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 பண்ணுங்க தள்ளிங்க தள்ளிங்க அனைவருக்கும் வணக்கம் எல்லா பெண்களுக்கும் இன்னைக்கு வந்து அஇஅதிமுக நிரந்தர வந்து ரெண்டே கால் போட்டி தொண்டர்களின் காவல் தெய்வமா வாழ்ந்து கொண்டிருக்க எங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் விவசாய முதல்வர் தமிழகம் முதல்வர் ஐயா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் பிறந்த நாள் ஏழு பசு மாடு அதே மாதிரி கன்றுகள் ஏழை விவசாயிகள் பொருளாதார ரீதியாக வழங்கப்பட்டது அதே மாதிரி ஒரு நல்ல கேக் வந்து இடுப்புகள் வந்து பொதுமக்கள் தொண்டர்கள் எல்லாருமே இருக்கும் இன்னைக்கு வந்து எடப்பாடியார் அவர்களை கொண்டாடப்படுகிறது கண்டிப்பாக எல்லா தொண்டர்களும் உணர்வு பூர்வமாக வேலை செஞ்சு வர சட்டமன்ற தேர்தலில் நூத்தி ஐம்பது தொகுதிக்கு மேலாக ஜெயிச்சு அவருக்கு காணிக்கையா குடிக்கணும் கொடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாம் வந்து உறுதிமொழி வச்சுக்கிறோம் மீண்டும் ஒரு வாட்டி பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கலையா நீங்கள் எப்போவுமே ஆரோக்கியமாக பலமாக இருக்கணும் நீங்கள் எல்லாருக்குமே ஒரு தைரியம் நீங்க தான் நன்றி வணக்கம் சீக்கிரம் செய்யணும் கிளம்பணும்

Obrigado.